எங்கள் பாட்டியின் தாத்தா வீடு எழுபது வருடம் பழையது. அந்த வீட்டில் ஒரே விதி: காரிடாரின் கடைசி ரூம் திறக்கக் கூடாது. ஒரு இரவு கதவு சற்று திறந்திருக்கு. நாங்கள் மெதுவாக உள்ள போனோம். நாங்கள் விடுமுறைக்கு அந்த வீட்டுக்கு போனோம். முதல் இரவு இரவு இரண்டு முதல் மூன்று மணிக்கு அந்த ரூம்குள்ள இருந்து மெதுவான தட்டும் சத்தம், காலடி சத்தம் கேட்கப்பட்டது. முதலில் பயம் இல்லை. ஆனால் நாளுக்கு நாள் அது அதிகமாயிட்டுச்சு. அந்த அறைக்குள் நுழைந்ததும் பழைய மர நாற்காலி, மேசை மேல் பழைய ஃபேமிலி போட்டோ. ஆனா எல்லாருடைய முகம் கீறி அழிக்கப்பட்டது. சுவரில் தொங்கியிருந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் நிறுத்தப்பட்ட கேலண்டர், ஒரு பெரிய கண்ணாடி மேல வெள்ளை துணி மூடப்பட்டு இருந்தது. ஒரு அப்போது மெதுவான தாலாட்டு மாதிரி பாடலோசை கேட்கப்பட்டது. யாரும் இல்லை. அந்த குரல் நம்மை சூட்டியது. அந்த குரல். நாங்கள் திரும்பி பார்த்தோம். கதவு திடீர்னு that check. நான் துணிச்சலா கண்ணாடியை மூடியிருந்த துணியை எடுத்தேன். அதில் நாங்கள் இருவரும் தெரியவில்லை. ஆனால் நாற்காலியில் ஒரு மூத்த பெண் உட்கார்ந்திருந்தாள். அவள் மெதுவாக தலை திருப்பி நம்ம பக்கம் பார்த்தாள். ஆனால் நாற்காலி காலியாக தான் இருந்தது. அவள் அப்போது மெதுவான தாலாட்டு மாதிரி பாடலோசை கேட்கப்பட்டது. யாரும் இல்லை. அந்த குரல் நம்மை சூட்டியது. அந்த குரல். நாங்கள் திரும்பி பார்த்தோம். கதவு திடீர்னு that check. நாங்கள் ஓடி வெளியே வந்தோம். பாட்டிக்கு எல்லாம் சொன்னோம். அவள் கண்ணு கலங்கியபடி கூறினாள், அந்த அறை உங்க தாத்தாவின் அண்ணி இருந்த ரூம். இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்பு ஒரே இரவில் அவர் மாயமானார். நாங்கள் வீடு விட்டு விட்டு போகும் நேரம் வந்தது. போறப்போ கடைசியாக அந்த காரிடார் பக்கம் பார்த்தேன். கதவு மீண்டும் கொஞ்சம் திறந்திருக்கு. உள்ளே இருக்கும் கண்ணாடியில் புது கைரேகைகள் தெளிவாக இருக்கின்றன. சிறிய ஈரமான கைப்பதங்கள். உன் சில அறைகள் பூட்டப்படுவது நம்மை பாதுகாப்பதற்காக அல்ல, உள்ளிருக்கும் அவர்களை வெளி உலகத்தில்.